யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் சுவிஸ் Zürich Dietikon வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரத்தினம் செல்வானந்தராஜா அவர்கள் 02-05-2024 வியாழக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் ரத்தினம் காலம் சென்ற சுபத்ராதேவி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற மாணிக்கம் அன்னரத்னம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரவீந்திரா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற ரவீந்திரன், கௌரி, லக்கி, கௌசலா, சுபாசினி, செந்தூரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், பிரேமநாயகி, லோகநாதன், கருணா, ஸ்ரீகரன், சிவகுமாரி, லோகராணி, மகேந்திரராணி, காலம் சென்ற சீதா, கமலேஸ்வரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்ற மோகனதாஸ், சிவசுந்தரலிங்கம், ரமேஷ், ஜெயராணி ஆகியோரது அன்பு சகலனும், லோகியா, தஞ்ச் ஷஜா, தங்கவி, ஜீனுயா, கபிலன் ஆகியோரின் அன்பு மாமாவும், பிரியங்கா, சிந்துஜா, கஜீவன், தனுயன், நிலோயன், ரஜீவன், அபிராமி ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக 8/5/2024 புதன்கிழமை அன்று பிற்பகல் 1 மணி தொடக்கம் 3 மணி வரையும், பின்னர் 11/5/2024 சனிக்கிழமை அன்று காலை 10 மணி தொடக்கம் நண்பகல் 12 மணி வரையும் கிரெமட்டோரியம் நோர்ட்ஹிம் சுவிட்சர்லாந்து என்ற முகவரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் 13/5/2024 திங்கட்கிழமை அன்று காலை 9 மணி தொடக்கம் நண்பகல் 12 மணி வரையும் கிரிமட்டோரியம் நோர்ட்ஹிம் என்ற முகவரியில் இடம்பெற்று தகனக்கிரியைகள் 13/5/2024 திங்கட்கிழமை அன்று நண்பகல் 12 மணி அளவில் கிரெமட்டோரியம் நோர்ட்ஹிம் சுவிட்சர்லாந்து என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு மனைவி ரவீந்திரா 41766722 597, மச்சான் ரவி 33782526 034, சகோதரி கௌரி 33761176 358, சகோதரி லக்கி 33651866 210, மச்சான் ஸ்ரீ 33620905 802.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.